கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேத வசனம் என்னவென்றால் யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம். உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு தேவனாய் இருப்பேன். உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நான் என்று அறிவீர்கள். பிரியமானவர்களே, வியாதி வாழ்க்கையில் அநேகருக்கு ஒரு சுமையாய் இருக்கிறது. பனிரெண்டு ஆண்டுகளாய் பெரும்பாடு என்ற வியாதியினால் அவதிப்பட்ட ஸ்திரீயின் வேதனையை நீக்கி சுகத்தை தந்து விடுதலை அளித்த தேவன் இன்று உங்கள் துயரம், வியாதி, பாவம், பிசாசின் கிரியை இவற்றில் அடிமையாயிருக்கிற உங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். இயேசுவை நோக்கி பாருங்கள், அவர் உங்களை விடுவிப்பார். நீங்கள் அவரை மகிமைப்படுத்துங்கள். ஆமேன். ஜெபம். எங்களை விடுவிக்கிற வல்ல கர்த்தாவே, உமது வல்ல ஆவியை எங்களுக்கு அனுப்பி அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுத்து எங்களை உமக்கு சாட்சியாய் நிலைநிறுத்தும். மேலும் நாங்கள் பிசாசின் அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்களை விடுவித்து உம்மண்டை கொண்டு வந்து சேர்த்தருள வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.